பருப்பு உருண்டை குழம்புக்கு 100 துவரம் பருப்பு, 100 கடலை பருப்பு ரெண்டையும் கழுவிட்டு ஊற வச்சுருவோம். அது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. இதை வந்து பல்சில் வச்சு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு வந்துடுறேன். ரெண்டு திருப்பாக அரைச்சிக்கலாம். சோம்பு, பூண்டு, நல்லா ஒரு 10 பல் பூண்டு கொஞ்சம் பல்சில் வச்சு அரைச்சிட்டு வரேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக போயிட்டால் உருண்டை வந்து அழுத்தமாக இருக்கும். துவரம் பருப்பு 100, கடலைப்பருப்பு 100 ஊற வச்சு பல்சில் வச்சு அரைச்சாச்சு கொர கொரப்பாக. அதுக்கு தேவையான பொருள் முருங்கைக்கீரை. உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இல்லைன்னா நீங்கள் கருவேப்பிலை மட்டும் போடலாம். என்கிட்ட முருங்கைக்கீரை இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னா கருவேப்பிலை மட்டும் போடலாம். முருங்கைக்கீரை போட்டால் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு மூடி தேங்காய், 3 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான உப்பு. இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வைக்கிறேன். இதை நம்ம உருட்டுறதுக்குள்ளே இது ஊறிடும். அழகாக அப்படி வச்சுட்டு அப்புறமா குழம்பு ரெடி பண்ணுங்கள். இது ஒரு நான் 100 100 போட்டிங்கனாக்கா ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்லாம், போதும். இந்த மாதிரி ஊற்றிக்கிங்க. கருவேப்பிலை போட்டிங்கன்னா கருவேப்பிலை நைஸாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா அப்படி நீட் நீட்டாக இருக்கும். கீரை இல்லைன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது ஒரு ஓகே, ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் பாதி, 2 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதந்துட்டு வதங்கட்டும். தக்காளி போட்டுருவோம். தக்காளி வதங்கினோடனே புளி கரைச்சி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தேங்காய், வெறும் தேங்காய் தான், வேறு ஒன்றும் போடலை. எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். தேவையான உப்பு, வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தேங்காய் அரைச்ச ஒரு முடி தேங்காய் எல்லாம் கொதி நுரைச்சி வரப்பு கொதித்ததும் நாலு நாலு உருண்டையாக போட்டு கொதிக்க வச்சு இறக்க வேண்டியதான். இங்கே பாருங்க, கொதிச்சிருச்சு. ஒரு நாலு நாலு உருண்டையாக போட்டு எடுத்துட வேண்டியதான். எண்ணெய் பிரிஞ்சோன்னே எடுத்து வச்சிடலாம். கொதிச்சு நாலு நாலு உருண்டையாக போடுங்க.